பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தில் மாபெரும் முப்பத்தி ஆறாம் ஆண்டு எருது விடும் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு எருது விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைமை ராஜா பூபதி, அருண்குமார், முருகேசன், மஞ்சுநாதன் ஆகியோர் தலைமை தாங்கினர். கிருஷ்ணகிரி திமுக மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன், மாநில சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் இ ஜி சுகவனம், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மு தம்பிதுரை, பர்கூர் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் கவிதா கோவிந்தராசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தில் இருந்தும் முன்னூறு காளைகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சீறிப்பாய்ந்தன. இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசு இரண்டு லட்சம், இரண்டாவது பரிசு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றாவது பரிசு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் வழங்கப்பட்டன. விழா குழுவினரால் அறிவிக்கப்பட்டு இருந்தன. குறைந்த நேரத்தில் கடந்த காளைக்கு ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பொதுமக்களும் இளைஞர்களும் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர். இவ்விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆம்புலன்ஸ், மருத்துவ முகாம் ஆகிய முன்னேற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு இருந்தன. விழாவிற்கு தலைவர் செட்டியார்கள், ஸ்ரீ அம்மன் விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.